ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கொரோனா டைமில் நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு பொருள் தான் Pulse Oximeter. இப்போ இந்த கொரோனா செகண்ட் வேவில் யாருக்கு எப்போ கொரோனா வருதுன்னு சொல்ல முடியலை. உங்களுக்கு காய்ச்சலும் மூச்சு திணறலும் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த Pulse Oximeter use பண்ணி உங்கள் உடம்புல எவ்வளோ ஆக்சிஜன் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். உங்கள் உடம்புல இனஃப் ஆக்சிஜன் இருந்துச்சுன்னா நீங்கள் கவலைப்பட வேணாம். மூச்சு திணறல் இருக்கிற வரைக்கும் நீங்கள் பல்ஸ் ஆக்சிமீட்டரை கண்டினியூஸாக யூஸ் பண்ணணும். சப்போஸ் ஆக்சிஜன் கம்மியாச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக போய் டெஸ்ட் எடுக்கணும். இந்த வீடியோவில் எப்படி ஒரு பல்ஸ் ஆக்சிமீட்டரை யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ ஆக்சிஜன் லெவல் அந்த பல்ஸ் ஆக்சிமீட்டரில் காமிச்சிச்சுன்னா நமக்கு அடிக்குவேட்டாக இருக்கும், எதுக்கு கீழே போகக்கூடாது, எல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் Pulse Oximeter. இது அமேசான்லேயும் மெடிக்கல் ஷாப்ஸ்லேயும் கிடைக்கும். இப்போ எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக தேவைப்படுற ஒரு பொருள் தான் Pulse Oximeter. நம்ம Pulse Oximeter on பண்ணும்போது இது மாதிரி கீழே ஒரு சர்ஃபஸில் வச்சுக்கணும். அப்புறம் உங்களோட லெஃப்ட் ஹேண்டோட மிடில் ஃபிங்கரை பல்ஸ் ஆக்சிமீட்டரோட உள்ளே வைக்கணும். அதாவது அந்த எட்ஜ் வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக உள்ளே வச்சுட்டு மறுபடியும் Pulse Oximeter கீழே வச்சுக்கோங்க. அடுத்து அந்த ஒயிட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ Pulse Oximeter on ஆயிரும். இந்த பல்ஸ் ஆக்சிமீட்டரில் உங்களால் பல்ஸும் செக் பண்ண முடியும், ஆக்சிஜனும் செக் பண்ண முடியும். நம்ம ஆக்சிஜன் தான் இப்போ செக் பண்ணுறோம். ஆக்சிஜன் எனக்கு நைன்ட்டி எயிட் காமிக்குது. இப்படி காமிச்ச உடனே நீங்கள் எடுக்கக்கூடாது. கீழே ஒரு ரெட் லைன் போகுதுல, அந்த ஃபுல்லாக அந்த பல்ஸ் வேவ் தெரியும். அந்த வேவ் வந்து ஃபுல் லைன்லேயும் இதாகும் போது தான் நம்ம அந்த பல்ஸ் ஆக்சிமீட்டரில் வந்து நம்மளோட விரல் எடுக்கணும்.
Pulse Oximeter ஓ டூ அப்படின்னு எழுதியிருக்கிறது தான் ஆக்சிஜன் லெவல். இன்னொன்று வந்து நம்மளோட ஹார்ட் பீட் ரேட்.
உங்களோட ஆக்சிஜன் லெவல் நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருந்துச்சுன்னா நீங்கள் டெஸ்ட் எடுக்க வேண்டிய தேவையில்லை. அதே நேரம் நைன்ட்டி ஃபைவ்க்கு கீழே இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக போய் டெஸ்ட் எடுக்கணும். இப்படி தான் பல்ஸ் ஆக்சிமீட்டரில் ஆக்சிஜன் லெவலை செக் பண்ணுறது. எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய பொருள் இது. முக்கியமாக வயசானவங்க இருந்தாங்கன்னா இதை வாங்கி வச்சு செக் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த வீடியோவை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த நல்ல இன்ஃபர்மேஷன் தேவையானவங்களுக்கு போய் சேரட்டும். நன்றி. இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.